இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து 2 கப் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கொழுக்கட்டை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசி மாவு அது நல்லா வராது. பச்சரிசி மாவு கடையில் விற்கிறாங்க பாருங்கள், அது வந்து இந்த கொழுக்கட்டைக்கு நல்லா வராது. அதனால் இடியப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ எடுத்துக்கோங்க. இது ஒரு 6 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சளவு எடுத்துக்குவோம். இது தேங்காய் பால் ஒரு அரை மூடி, பெரிய மூடி தேங்காய் ஒரு அரை மூடி அப்படியே எடுத்துட்டேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி 2 கப் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. லேசாக கொதிச்சாலாம் பத்தாது, லேசாக பபுள் பபுளாக வரும்ல, அந்த மாதிரி வந்தாலாம் பத்தாது. இந்த மாதிரி தண்ணி கொதிக்கணும். இப்போ இதை எடுத்து அதில் கொட்டி கிளறுவோம். இப்போ வந்து இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும் மாவு. இப்போ இந்த மாவு இப்படி இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்தில் இது ஆறிடும், 10 நிமிஷத்தில் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் கை போட்டு நல்லா பிசறி வச்சுக்கோங்க. இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கையில். இப்போ மாவு நல்லா உருட்டியாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னமாக உருட்டிக்கோங்க. இந்த சைஸ்க்கு சின்ன சின்னமாக உருட்டி வச்சுக்கோங்க. மாவு காஞ்சு போயிடாமல் மூடி வச்சுக்கோங்க. எடுத்துட்டு எடுத்துகிட்டு மாவை உடனே உடனே மூடி வச்சுக்கோங்க. காஞ்சு போயிடுச்சுன்னா உருட்டை வராது. இப்போது எல்லா மாவையும் உருட்டியாச்சு. இது எப்படி தனியாக வச்சுக்குவோம். இது வந்து மீதம் இருக்க கடைசி மாவு. இந்த மாவை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இதை கடைசியில் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதை தண்ணியில் போட்டு இப்படி கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருங்க. ஆக்சுவலாக இது மாவு பிசைறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனாக எடுத்து வச்சுருக்கணும், எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் பிசைஞ்ச மாவை எடுத்து இப்போ கரைக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஆவி வர வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆவி வந்துருச்சு, சூடு வந்துருச்சு. சூடு வந்ததுக்கப்புறம் தான் கொழுக்கட்டையை கொட்டணும் அதில் வேக வைக்கிறதுக்கு. சூடு வர்றதுக்கு முன்னாடி போடாதீங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி உருண்டு விழுது பாருங்கள். அது வந்து எதனாலன்னா நல்லா நம்ம கொதிக்கிற தண்ணி வச்சு பிசைஞ்சோம் இல்லையா, அதனால தான் இப்படி உருண்டு விழுது. இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டுரும். இது ஒரு 7 நிமிஷம் வச்சு வைங்க அடுப்பில். இப்போ நல்லா வெந்துருச்சு, கொட்டிடலாம்.
இப்போ இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் நச்சுக்கலாம். இது வந்து கரைக்கணும், பாகெல்லாம் காய்ச்ச வேண்டியது இல்லை. வெல்லத்தை நச்சு தண்ணி ஊற்றி கரைக்க வேண்டியது தான். இப்போ இது நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இவ்வளோ தண்ணி போதும். இப்போ இதை கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் கட்டி இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்குவோம். இப்போ இந்த மறுபடியும் இந்த வெள்ளை தண்ணியை வந்து பெரிய பாத்திரத்தில் ஊற்றிக்கங்க. இந்த உருட்டி வச்சு வேக வச்சுருக்கோம் இல்லையா கொழுக்கட்டை, அதில் போட்டுக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மாவு, பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு ஸ்பூன் அளவு, அதை எடுத்து ஊற்றினா இப்போ கொஞ்சம் கெட்டியாக வரும். இந்த பாருங்க, அது வெறும் வெள்ளைப்பாகு மட்டும் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போது ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சளவு போட்டுக்குவோம். இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, வெல்லம்லாம் போதுமானு. வெல்லம் பத்தலைன்னா சீனி போட்டுக்கோங்க. எனக்கு பத்தாத மாதிரி இருக்குது, நான் ஒரு ஸ்பூன் சீனி போட்டுக்கிறேன். வெல்லம் பத்தலைன்னா சீனி போட்டுக்கோங்க, இல்லை வெல்லத்தை மறுபடியும் நச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் பால் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி கெட்டியாக எடுத்துக்கோங்க. தண்ணியாக எடுத்தால் அதுவே ஆல்ரெடி தண்ணி, இதுவும் தண்ணியாக போயிடும். இந்த மாதிரி கெட்டியாக எடுத்துக்கோங்க தேங்காய் பால். வேணுங்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சேருங்க, ஃபுல்லாக ஊற்றிடாமல். கொதிக்க விடாதீங்க, அமர்த்திடுங்க. நான் அடுப்பை அமர்த்திட்டேன். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக வரும். இப்போ வந்து இலகுனாப்பில் இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக வரும். இப்போது பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.